இந்த நாளிலே திருச்சபை நமக்கு தந்திருக்கிற வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம். தலைப்பு செயல்படும் ஆண்கள். நல்ல செயல்படும் விசுவாசிகள் அல்லது செயல்படும் திருச்சபையார் அல்லது செயல்படும் நான் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்ம எப்படி செயல்படுகிறோம், செயல்பட வேண்டும் என்று இந்த 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்திலிருந்து 4 காரியங்களை உங்கள் மத்தியில் சொல்ல ஆசைப்படுகிறேன். நாம் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி செயல்பட்டிருக்கலாம், செயல்படலாம் என்று 4 காரியம். இந்த வேத வசனத்திலே அழகாக சில குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஒன்று, புத்தி சொல்லுங்கள். புத்தி சொல்லுங்கள். நம்ம புத்தி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதான் நல்லா சொல்லுவோமே அப்படிங்களா? புத்தி சொல்லுதான் நல்லா சொல்லலாம், யாருக்குனாலும் என்னனாலும் சொல்லலாம். ஆனால் அதைப்படி செய்கிறோமா அப்படின்னா ரொம்ப ஒன்று. அது மாதிரி நம்ம செய்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். எளிதாக நம்ம அறிவுரை சொல்லிடலாம், அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்ட்டு. பலவீனமான நேரத்தில் நிறைய பேர் நிறைய மருத்துவ குறிப்பை சொல்லுவாங்க, அப்படி சாப்பிடுங்க இப்படி சாப்பிடுங்கன்ட்டு நிறைய காரியங்களை சொல்ல முடியும். ஆனால் வாழ்விலே நாம் அனுபவித்து நம்ம சொல்லுகிறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். புத்தி சொல்லுகிறது நம்ம கடைப்பிடித்து அதை செயல்படுகிறோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு முறை திரு காமராஜ் அவர் முதலமைச்சர் இருந்த ஒரு அம்மா தன் பையனை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. போயிட்டு பேசும்போது, என் பையன் ரொம்ப கருப்பட்டி சாப்பிட்றான் ஐயா, நீங்கள் கொஞ்சம் கண்டிங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ ஐயா அவருக்கு சொல்லிட்டாங்க, அடுத்த வாரம் வா அப்படின்ட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை, அடுத்த வாரம் வான்ட்டாங்க. அது மாதிரி அந்த அம்மா அடுத்த வாரம் பையனை கூப்பிட்டு போனாங்க. ஐயா நீங்கள் வர சொன்னீங்களேன்னு. அப்போ அந்த சிறு பையனை பார்த்து அவங்க சொன்னாங்க, இனி நீ கருப்பட்டி சாப்பிடக்கூடாது, இனி நீ கருப்பட்டி சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்போ அந்த அம்மா கேட்டாங்க, அது போன வாரமே நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. போன வாரம் வாரம் நானும் சாப்பிட்டு தான் இருந்தேன், இப்போ தான் ஒரு வாரமாக நிப்பாட்டியிருக்கேன், நம்ம செஞ்சதை தானே சொல்ல முடியும் அப்படின்னாங்க. பிரியமானே, அறிவுரை புத்தி சொல்லுவது நாம் அதாவது செய்ய வேண்டும், செய்திருக்க வேண்டும், அதை சொல்லுவது. இன்னும் இந்த பகுதியில் புத்தி சொல்லுவது யாருக்கு சொல்லணும் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்னா, ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள். ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லணுமா? ஒழுங்கில்லாதவர்களுக்கு. ஒழுங்கில்லாதவர் அப்படின்னு பார்த்தோன்னா எப்படி சொல்லலாம்னா, அக்கறை இல்லாதவர்கள், சபை ஒழுங்கை மீறுகிறவர்கள், வேலை செய்யாமல் சோம்பலாக இருக்கிறவர்கள், ஒழுங்கில்லாதவர்கள். எதுலேயுமே அக்கறை இருக்க மாட்டாங்க. ஒரு காரியத்தை முறை இருக்கும், அதை மீறி செய்வது, வேலை செய்யாமல் சோம்பேறியாக இருப்பது. இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த 2 தெசலோனிக்கேயரில் ஒரு வசனம் இருக்கிறது. 2 தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரத்தில் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவல்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். ஒரு வேலையும் செய்யலை, வீண் அலுவல்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒழுங்கற்று இருக்கிறவர்கள், அவங்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும் அப்படின்னு. ரெண்டாவது தேற்றுங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரெண்டாவது அதே வசனத்தில் 14 வசனத்தில் புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள். தேற்றுங்கள். நாம் பிறரை தேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். செயல்படும் கிறிஸ்தவர்கள், தேற்றுகிறவர்கள். யாரை தேற்றணும் அப்படின்னு பார்த்தோம்னா, திடனற்றவர்களை தேற்றுங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் திடனற்றவர்கள், எதிலே திடனற்றவர்கள் அப்படி சொல்லி பார்த்தோம்னா, மன சோர்வு உடையவர்கள், பயம் நிறைந்தவர்கள், கலக்கம் உள்ளவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள், வாழ்க்கையிலே அதாவது சுவாபத்திலே பலவீனமானவர்கள். இப்படிப்பட்டவர்களை தேற்ற வேண்டுமா? தேற்ற வேண்டும், தேற்றப்பட வேண்டும். பலவீனமானவர்கள், மன சோர்வாக இருக்கிறவர்கள். இந்த பகுதியில் இந்த தெசலோனிக்கேயர் மக்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, ஒரு வருத்தம் இருந்துச்சு, ஒரு கவலை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, மரித்தவர்களை குறித்த ஒரு கவலை. ஏற்கனவே மரித்து போனவர்களை குறித்த ஒரு கவலை. முந்தைய அதிகாரத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது.
13ஆம் வசனம், 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம், அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்களின் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கை அற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டு 18ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் என்று சொல்லி முன்பு சில வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, 15ஆம் வசனத்தை 14ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார். அதுக்கப்புறம் 16ஆம் வசனத்தின் பின்பகுதி, அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். 17ஆம் வசனம், இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடன் கூட இருப்போம். இப்படி ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேற்றுங்கள், தேற்றுங்கள். எதை குறித்து சொல்லப்படுகிறது? எதிர்கால வாழ்வு, நித்திய ராஜ்யம், மரணத்திற்கு பின் இருக்கிற ஒரு வாழ்க்கை. அந்த மக்கள் ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. மரித்து போனவர்களுடைய நிலை, மரித்தவருடைய நிலை. இன்றைக்கும் திருச்சபையின் விசுவாசிகளுக்கு ஒரு நம்பிக்கை குறைவு என்னன்னா, மரணத்திற்கு பின் ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை நம்ப மாட்டேங்காங்க. உயிர்த்தெழுதல் உண்டு என்பதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறாங்கன்னா கேள்விக்குறி. நியாயத்தீர்ப்பு உண்டு என்பதை விசுவாசிக்கிறாங்கன்னா கேள்விக்குறி. இன்னுமாய் பரலோக ராஜ்யம் இருக்கிறது, நரகம் உண்டு என்பதையும் இன்னைக்கும் விசுவாசிக்கலை. ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, நம்பலை. ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, நிறைய பிரச்சனை, நிறைய குழப்பம், நிறைய சண்டை சச்சரவுகள், விட்டு கொடுக்காதது, மன்னிக்காத காரியங்கள், இது எல்லாம் எதை காட்டுகிறது என்றால் விசுவாச குறைவு. எதில் விசுவாச குறைவு அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர்த்தெழுதல், நித்திய ஜீவன், மரணத்திற்கு பின் இருக்கிற வாழ்க்கையை நம்பலை. ஏன் அப்படின்னா, அவங்க நம்பியிருந்தா பயம் வந்துடும். என்ன பயம் வரும்? நம்ம மரித்த பின்பு நம்ம பரலோகத்துக்கு போகணும். பரலோகத்துக்கு போகணும்னா தப்பு செய்யக்கூடாது, பாவம் பண்ணக்கூடாது, ஒப்புரவாகணும், ஐக்கியப்படணும். இப்படி எண்ணங்கள் வந்துவிடும். அதனால தான் இந்த நாளிலே கிறிஸ்தவத்திற்குள்ளாக நிறைய விதமான பரிசுத்த குறைவு, குலைச்சல், துணிகரமான காரியங்கள், இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், மரணத்திற்கு பின்பு, அதாவது நியாயத்தீர்ப்புக்கான பயம் இல்லை. இந்த பகுதியை சொல்லுகிறது இயேசு, அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது உயிர்த்தெழுதல், தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார் கிறிஸ்துவுக்குள் நித்திரையடைந்தவர்கள்.
தேற்ற வேண்டும். எப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைவதை குறித்து. நாம் நித்திரை அடையும் போது, அதாவது வேதம் சொல்லுகிறது, நம்ம சொல்லுவோம் மரணம் என்று. வேதம் சொல்லுகிறது மரணம் இல்லை, நித்திரை. நித்திரைன்னா தூங்குகிற அந்த காரியம். ஆழ்ந்த ஒரு நித்திரைக்குள்ளாக மனித வாழ்வு கடந்து செல்கிறது. ஒரு நாள் எழுப்பப்படுவோம். யார் முதலாவது எழும்புவாங்கன்னா கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள். அப்படி கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களை மாத்திரம் கர்த்தர் தம்மோடு சேர்த்து கொள்வார். அப்போ மற்றவங்களுடைய நிலை என்ன? நித்திய நித்தியமான அக்கினி அப்படி வேதம் சொல்லுகிறது. அது பயங்கரமான கொடுமையான ஒரு இடம். அந்த அக்கினிக்குள்ளாக தள்ளப்பட்டு விடக்கூடாது. அதற்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தாங்க என்ற வார்த்தையினால் தேற்ற வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஐஸ்வர்யம், பணம் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு தருகிறார். ஏன்னா ஒரு வார்த்தை உண்டு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். தேவ ராஜ்யம் தான் முக்கியம், மற்றெல்லாம் தானாக நம்முடைய வாழ்விலே கிடைக்கும். மூன்றாவது, தாங்குங்கள். தாங்குங்கள். நம்முடைய செயல்படுதல், செயல்படும் கிறிஸ்தவர்கள். ஒன்று, புத்தி சொல்லுகிறவர்கள் ஒழுங்கில்லாதவர்களுக்கு, தேற்றுகிறவர்கள் திடனற்றவர்களுக்கு தாங்க வேண்டும். யார் அப்படின்னு பார்த்தோன்னா பலவீனமானவர்கள். பலவீனமானவர்களை தாங்க வேண்டும். என்ன பலவீனம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆவிக்குரிய அறிவிலும் விசுவாசத்திலும் குறைவாய் உள்ளவர்கள். ஆவிக்குரிய அறிவிலும் ஆவிக்குரிய அனுபவத்திலும் விசுவாசத்திலும் குறை உள்ளவர்கள், குறை உள்ளவர்கள். ரோமர் 15ஆம் அதிகாரத்தில் முதலாவது வசனம், 15 முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன். அன்றியும் பலம் உள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். பலவீனமான பலவீனங்களை தாங்க வேண்டும். பிரியமானே, பலவீனமானவர்களை தாங்க வேண்டும். எதிலே பலவீனமானவர்கள்? ஆவிக்குரிய வாழ்விலே, விசுவாசத்தில். அது ஏற்கனவே நித்திய ஜீவனை குறித்து சொன்னேன். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்குகிறது? நம்ம விசுவாசி என்று அழைக்கப்படுகிறோம். விசுவாசி என்றால் அந்த இயேசுவின் விசுவாசத்தில் இருக்கிறோமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசமே இல்லை, நிறைய வித்தியாசமே இல்லை. நாள் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறோம், நேரம் பார்க்குறோம், நல்ல நேரம் பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் பண்ணுகிறோம். ஒரு திருமண காரியமானாலும் சரி தான், வீடு முளை பிடிக்கிற காரியமானாலும் சரிதான், எல்லாமே அப்படி தான் இருக்கிறது. எல்லாமே அப்படி தான் இருக்கிறது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரே நாளில் 3 கல்யாணம் 4 கல்யாணம் வந்துடுது. ஒரே நாளில் 3 கல்யாணம் வந்துடுது. கல்யாண வீட்டுக்கு எந்த கல்யாண வீட்டில் போய் எப்படி அட்டன் பண்ணே தெரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் வருத்தம் வந்துடுது. சாப்பிட்றதுக்கு எல்லா வீட்லையும் சாப்பிட வேண்டியது இருக்குது. சொந்தக்காரங்கன்னா ரொம்ப கஷ்டம். 3 வீட்டுக்கு மொய் கொடுக்கணும். ஒரு வீட்டுக்கு 500 ரூவா வச்சுக்கோங்களேன். ஒரு கல்யாணம்னா 500 ரூவானா காலையில் சாப்பிட்டுக்கலாம், மதியானம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு வீட்டில் சாப்பிட்டுட்டு 3 வீட்டுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. நிறைய நாள் இருக்குது, 365 நாள் இருக்குது. அந்த ஒரு நாள் தான் இருக்கான்னு தெரில. இந்த ஒரே நாளில் தான் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் பிடிப்பது தான் ஆச்சரியமான ஒரு காரியம். சில வேளையிலே என்ன அப்படின்னா, சில நேரத்தில் அந்த டிசம்பர் மாதம் எடுத்துட்டோம்னா அந்த கடைசியில் கல்யாணம் வைப்பாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்ல நாள் நேரம்லாம் பார்க்கணும், லீவு நாள் மே மாதம் சிலர் இருக்கிறாங்க. ஆனால் கேலண்டரை பார்த்து நேரத்தை பார்த்து தான் பண்ணுகிறவங்களும் அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். வேற எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு பலவீனம்னா கயிறு கட்டிட்டு வந்துருந்தாங்க கை காலில். அங்கே போய் கை காலில் எதை கட்டிட்டோம்னா என்ன எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு போய் மொட்டை போட்டுட்டு வந்துடுறாங்க. அங்கே போய் அந்த கோயிலில் போய் முட்டை போட்டால் தான் நாங்கள் நேர்த்தி கடன், அதை போய் முட்டை போட்டு வந்துடுறாங்க. யார் கடவுள், யார் மீட்பர், யார் ரட்சிக்கிறவர் என்று இன்றைக்கும் தெரியல. இயேசுதான் ரட்சகர், அதை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. ஆச்சரியமாக இருக்கிறது. பரம்பரை கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க, ஒழுங்கு ஆராதனைக்கு போகிறாங்க, வேதத்தை வாசிக்கிறேன்னு சொல்கிறாங்க, வேத பாட தேர்வு எழுதுகிறாங்க, ஊழியம் செய்கிறாங்க, எல்லாத்துலேயும் முதல்ல நிற்காங்க. ஆனால் என்ன இல்லை? விசுவாசம் இல்லை, விசுவாசம் இல்லை, விசுவாசம் இல்லை. ஆனால் இந்த பகுதி சொல்லுகிறது, தாங்குங்கள், செயல்படும் கிறிஸ்தவர்கள், செயல்படும் கிறிஸ்தவர்கள், செயல்படும் ஆண்களை காட்டிலும் செயல்படும் கிறிஸ்தவர்கள். நம்முடைய விசுவாச வாழ்க்கை பலவீனமானவர்களை தாங்கணும்னா நாம் பலம் உள்ளவர்களாக மாற வேண்டும், பலம் உள்ளவர்களாக மாற வேண்டும், பலம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய பலன் நமக்கு இருக்க வேண்டும். ஜப வாழ்க்கை இருக்க வேண்டும், வேத வாசிப்பு இருக்க வேண்டும். பைபிள் இப்போ வந்து நம்மள ஆலயத்திற்கு கொண்டு வரதை குறைச்சிட்டாங்க. எல்லாம் மொபைல்ட்டு குறைச்சிட்டாங்க. முதல்ல ஜப புஸ்தகத்தை அப்படியே நிப்பாட்டினாங்க, பாடல் புஸ்தகத்தை நிப்பாட்டினாங்க, இப்போ வேதத்தை நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வேதம் வாசிக்குது மேக்சிமம் நிப்பாட்டிட்டாங்க. இது எல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கை பலப்படும், மற்றவங்களையும் பலப்படுத்த முடியும். நம்ம பலப்பட்டாதான் பரலோக ராஜ்யத்திற்குமே போக முடியும். இந்த வாஞ்சை வேண்டும். நம்ம வாசித்த இந்த சுவிசேஷ வாக்கியத்தில் சகேயு என்ற மனிதர் இயேசுவை குறித்து கேள்விப்படும்போது பார்க்கணும் ரொம்ப வாஞ்சை எடுத்தார். அந்த வாஞ்சை தான் அவர் வாழ்விலே ரட்சிப்பை கொடுத்தது. தேட வேண்டும் என்ற எடுத்த பிரயாசம் அந்த மனிதனுடைய வாழ்விலே ரட்சிப்பை கொடுத்தது. பாவ அறிக்கை செய்யப்படுகிற ஒரு அனுபவத்தை கொடுத்தது, அனுபவத்தை கொடுத்தது. பிரியமானவர்களே, நம்ம எப்படி இருக்கிறோம்? தாங்குகிறவர்கள், செயல்படும் கிறிஸ்தவர்கள் மற்றவங்களை பலவீனத்தில் தாங்கணும். அப்போ நம்ம பலப்பட்டிருக்க வேண்டும். கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நீடிய சாந்தம். அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். நீடிய சாந்தம் அப்படின்னா எரிச்சல் இல்லாமல், கோபம் இல்லாமல், பொறுமையுடன் இருக்க வேண்டும். எரிச்சல் படக்கூடாதாம், எரிச்சல் படக்கூடாது, கோபம் வரக்கூடாது, நீடிய சாந்தமாக இருக்கணுமா, நீடிய சாந்தமாக இருக்கணுமா. ஒரு மனிதர் இந்த சாந்தத்தை குறித்து என்ற சாட்சியாக பகிர்ந்து கொண்டார். ஐயா, நீங்கள் நீடிய பொறுமை சாந்தத்தை குறித்து சொன்னீங்க, ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. ஒரு பெரிய ஆஃபீஸர், பெரிய பதவியில் இருக்கிற மனிதர், அவர் சர்ச்சுக்கு வந்து உட்கார்ந்தா அவர் பக்கத்தில் ஒரு நபர் உட்கார்ந்துருப்பாராம். ஒரு கொஞ்சம் வயசு நபர் தான், பெரிய இல்லை, கொஞ்சம் வயசு நபர் தான். காலை ஆட்டிகிட்டே இருப்பாராம், காலை ஆட்டிகிட்டே இருப்பாராம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரை. இவர் பெரிய பதவியில் இருக்கார். அவர் பார்த்தோன்னு ஆட்டம் எரிச்சல் வந்துடுமா. அவர் சொல்லியிருக்காரு, ஐயா பல வருஷமாக நிம்மதி இல்லாமல் தான் கோயிலுக்கே வந்திருக்கேன், அவரால் காலை ஆட்டிகிட்டே இருக்கான், பார்த்த உடனே எல்லாம் மறந்து டென்ஷன் ஆயிடுது அப்படின்னு. டென்ஷன் ஆயிடுது, என்ன பண்ணே தெரில. ஆனால் இப்போ அதே மனிதர் கால் ஆட்டிகிட்டு தான் இருக்கார். ஆனால் நான் டென்ஷன் இல்லாமல் இருக்கேன், சமாதானமாக இருக்கேன், என்கிட்ட போய் எரிச்சல் வரல, இப்போ தான் நான் வந்து நிம்மதியாக ஆலயத்துக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னார். சாந்தம். சில நேரத்தில் சில மனிதர்களை பார்க்கும்போது எரிச்சல் உண்டாகிறது. சில நேரத்தில் சில மனிதர்களை பார்க்கும்போது கோபம் உண்டாகிறது, பொறாமை. இப்போ சவுலை எடுத்துக்கிட்டோம்னா தாவீது மேலே எரிச்சல் இருந்துச்சு, தாவீது மேலே எரிச்சல். ஏன்னா தாவீதை குறித்து ஜனங்கள் பெருமையாய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பெருமையாய் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது சவுலுக்கு எரிச்சலை உண்டாக்கினது, எரிச்சலை உண்டாக்கினது. எரிச்சல் வரப்பை என்ன ஆயிட்டுனா வேறு ஆவி சவுலை நெருக்க ஆரம்பித்தது. அடுத்தடுத்த தவறான காரியத்துக்குள்ளாக சவுல் தள்ளப்பட்டு விடுகிறார். இந்த எரிச்சல் இல்லாதது, கோபம் இல்லாதது தான் நீடிய சாந்தம். இந்த எரிச்சல் வரும்போது குடும்ப வாழ்க்கைக்குள்ள பிரச்சனை வந்துடுது.
கணவன் மனைவிக்குள்ள சமாதானத்தை இழந்துருந்தாங்க. கணவன் மனைவிக்குள்ளாக சமாதானத்தை இழந்துருந்தாங்க. நீடிய சாந்தம், கணவன் மனைவியின் உறவிலே நீடிய சாந்தம் தேவைப்படுகிறது. கோபம் இல்லாமை தேவைப்படுகிறது. பொறுமை தேவைப்படுகிறது. நீடிய சாந்தம் கிறிஸ்தவ வாழ்விலே, செயல்படும் கிறிஸ்தவுடைய வாழ்விலே இருக்க வேண்டியது நீடிய சாந்தம். நீடிய சாந்தம் தேவைப்படுகிறது. எரிச்சல் இல்லாத. சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். செயல்படும் கிறிஸ்தவர்கள் நம்ம புத்தி சொல்லுகிறவர்களாக இருக்கிறோமா? ஒழுங்கில்லாதவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா? தேற்றுகிறவர்கள், திடனற்றவர்களை தேற்றுகிறவர்களாக இருக்கிறோமா? அடுத்தது தாங்குகிறவர்கள், பலவீனமானவர்களை, ஆவிக்குரிய வாழ்விலே விசுவாசத்திலே பலவீனமானவர்களை நம்முடைய வார்த்தையினால் ஜெபத்தினால் தாங்குகிறோமா? நீடிய சாந்தம், எரிச்சல், பொறாமை, கோபம், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கிறதா? ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. தலையில் தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் தேவனே, உமக்கு நாங்கள் நன்றியில் செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. எங்களோடு பேசுகிற தேவன், பேசின கர்த்தர். காலதாமதமானவர்களாக இருப்போம் என்றால், சோம்பேறியா இருப்போம் என்றால், எங்களை மாற்றிக்கொள்ள கிருபை அந்த வார்த்தைகளை உருவாக்கட்டும். இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.